ஏ முத்தழகு, பாதியும் இந்த கிழவிக்கு பேத்தியை பார்க்காதது, பேத்திக்கிட்ட பேசாதது தாண்டி முடியாம கண்டிப்பாக வரும். நான் போய் அந்த அம்பு பிள்ளைகிட்ட சொல்கிறேன், உன் அப்பத்தா கறிக்கு முடியல, மரியாதையாக ஒழுங்காக போய் பாரு, இல்லைன்னா உன் அப்பத்தை செத்து கூட போனாலும் போய் தொலைஞ்சிருவா அப்படின்னு சொல்கிறேன். அப்போவாது அவங்க அப்பத்தா கறியை வந்து பாப்பல்ல அவ. இப்போவே நான் போய் சொல்கிறேன்டி.
வேணாத்த, எனக்கு தெரிஞ்சு நான் வேணான்னு தான் சொல்லுவேன். எதுக்கு வீணா வம்பு? அவ தான் எங்களை பார்க்க முடியாது, பேசக்கூடாது, எங்ககிட்ட வரமாட்டேன் போக மாட்டேன்னு அவ தான் ஒரே இதாக இருக்காளே. அவகிட்ட போய் சொல்லிட்டு அவள் வீட்டில் அவ மாமியாரையும் எல்லாரும் சண்டைக்கு வருவாவ. தேவையா? வேண்டாம். உங்களை பிடிச்சி மே மே நெஞ்சிருவாவ. வேணாத்த, எங்கள் அம்மா குசும்பு குசும்பு எடுத்து அது கொழுப்பு எடுத்து சாப்பிடாம கிடக்கு, கிடக்கட்டும். எம்பிட்டு தான் நான் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு சொல்லி புலம்ப. வேணாம் வேணாம் வேணாம், இதுதான் அது வாயில. நான் அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியலத்த. நீங்கள்லாம் எதுவும் சொல்ல வேணாம், விடுங்க. அவள் வரவும் மாட்டா, எனக்கு அது நல்லாவே தெரியும். அவள் வரவும் வேணாம், நீங்கள் சொல்லவும் வேண்டாத்த. எங்கள் அம்மா இப்படியே போட்டோம். அவ தான் இல்லைன்னு ஆகி முடிவு போச்சு, முடிவாயிடுச்சு. இனிமே சொல்லி என்ன செய்ய?
ஏண்டி, என்னதான் இருந்தாலும் தூக்கி வளர்த்த அப்பத்தாக்க முடியலைன்னா உன் மக வரமாட்டாளா? அதுக்கு கூட அவ உரிமை இல்லையா? வந்து பார்க்க மாட்டாளா? நான் சொல்கிறேன்டி, நீ பேசாம இரு.
கண்டிப்பாக பெரியம்மா, அவள் வரவே மாட்டா, எனக்கு தெரியும் பெரியம்மா. அவள் எங்கள் சொந்த பந்தம் எதுவுமே வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணி தான் அவள் இருக்கா பெரியம்மா. அப்புறம் அவள் எப்படி வருவா? கண்டிப்பாக வர்றதுக்கு சான்ஸே இல்லை, அவள் வரமாட்டா. ஆனால் ஏன்னு தான் தெரியல, அந்த அளவுக்கு சுத்துற வெறுக்கிற அளவுக்கு நாங்கள் அவளை என்ன பண்ணோன்னு எனக்கு புரியல. இருக்கட்டும், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் பெரியம்மா.
சரி பரவாயில்லடி, அவள் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நான் ஒரு பேச்சுக்கு அவகிட்ட போய் நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே அவள் விருப்பம் வராதது வராமல் இருக்கிறதும் என்ன. இங்கே வாருக்க, நீ யாருக்கிட்டே சொல்ல வேணாம், நீ போ பேசாம. அவகிட்ட சொல்கிறேன் இவகிட்ட சொல்கிறேன்னு எவளும் என்னை பார்க்க வர மாட்டா. அவளுக்கெல்லாம் நான் ஆகாதவளாக போயிட்டேன். என்னை அவளுக்கு தான் பிடிக்காது. அவள் எப்படி என்னை பார்க்க வருவா? அவளுக்கு நான் ரொம்ப கெட்டது பண்ணிட்டேன்ல அக்கா, அவள் எப்படிக்கா வருவா? அவளுக்கு நல்லதெல்லாம் நான் ஒன்றுமே பண்ணலை. அவளுக்கு நான் செஞ்சது எல்லாமே கெடுதலாக செஞ்சேன். அப்புறம் எப்படி என்னை அவளுக்கு என்னை பிடிக்கும், என்னை பார்க்க வருவா? செத்தா கூட அவள் வரமாட்டா, எனக்கு அது நல்லா தெரியும். அவள் வரவே வேணாக்கா. என்கிட்ட பிள்ளை குட்டி சந்தோஷமாக அவளோ நல்லா இருந்தால் போதும், அது போதும். வந்து பார்க்கணும்லாம் ஒன்றும் தேவையில்ல, வீடு. நீயும் சொல்ல வேணாங்கிற, உன் மகளும் சொல்ல வேணாங்கிற, ஏன்னா அப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. என் வாய் சும்மா இருக்காது, நான் போய் சொல்ல தான் போகிறேன். அவள் என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம். அப்புறம் எப்போ தான் அப்படி பேசிக்க போறிய? முடியலைன்னு அதுக்கு கூட வந்து பார்க்கல அப்படின்னா அப்படி இல்லாமல் தானே போயிடும். அப்படி இல்லாமல் போகிறது நல்லாவா இருக்கு? எனக்கு என்னமோ அது சரிப்பட்டு வரலை. போனால் போட்டுக்க, எல்லாரும் ஆசைப்படுறதா தானே, அவளும் ஆசைப்படுறதா தானே. எங்கள் சொந்தமே வேணான்னு அவள் முடிவு பண்ணிட்டா. போனால் போட்டு வீடு. என்னங்கடி நீங்கள் ஆத்தாள் மகளை இப்படி பேசுறிய? எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரல. கஞ்சி தண்ணி இல்லாமல் அப்படி கிடக்குது, அதை கூட வந்து பார்க்கறதுக்கு அவளுக்கு வலிக்குதா? நான் போய் சொல்கிறேன். அதுக்கு மேலே அவள் வராமல் மட்டும் இருக்கட்டும், பிறகு ஒன்றும் இல்லைன்னு ஆக்கி விட்ருவோம், விடுங்க.
வேணாம் பெரியம்மா.
நீ பேசாம, எனக்கு தெரியும். முத்தழகு கொஞ்சம் தண்ணி முந்தாத்தா.
தண்ணி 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 மட்டும் கேட்குற, சாப்பிடுமான்னா அது முடியாது. ஏன்னா அப்படி பண்றிய எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் சாப்பிட்டாதான் என்ன?
வேணாத்தா, எனக்கு பசிக்கலை. கஞ்சி கொடுக்குற மனசெல்லாம் எனக்கு இல்லைத்தா. நீ எனக்கு இது காது நீரா தண்ணி இருக்கும் பத்தியா, அதாவது கொண்டுட்டு வா.
சாப்பிட்றதுக்கு உன்னால முடியாது, அது மட்டும் முடியுமா? அதே தான் கேட்குற. அங்கே என்ன நான் வடிச்சிட்டேவா இருக்கேன் உனக்கு? சும்மா இது வேற சும்மா இருக்க மாட்டேங்குது. போய் அவளை கூட்டிகிட்டு வரேன் இவளை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருச்சு. எவ எவ்வளோ வரமாட்டா, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அவளா வந்து பார்க்க போறா? கண்டிப்பாக வரமாட்டா. இதுவும் சும்மா இருக்காது போல.
வராமல் மட்டும் இருக்கட்டும் மக. அத்தோட அவ்வளோதாண்டி. என்னைய பார்க்க வராதோ உன்னையும் பார்க்க வரக்கூடாது, உன் கூடயும் பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம், இப்போ என் கூட மட்டும் பேசிக்கிட்டு இருக்கா பாரு. நீ வேற சும்மா இருப்பியா?
இல்லடி சொல்லிட்டேன், என் கூட பேசாதவ என்னை பார்க்க வராதவ உன் கூடயும் பேசக்கூடாது, உன்னையும் பார்க்க வைக்க வரக்கூடாது. இருக்கிற வரைக்கும் அப்படித்தான் சொல்லிட்டேன்.
ஏம்மா உன்னைய பார்க்க பேச வராதவ கூட நான் மட்டும் எப்படி பேசுவேன் பார்ப்பேன்? அது மட்டும் இப்போ நடக்குமா என்ன? அதெல்லாம் அப்படிலாம் நான் நான் பண்ண மாட்டேன்.
சரிதான் பார்ப்போம்.
ஐசக்கா ஐசக்கா, உன்னை கூப்பிட்றேன், நீ என்ன அந்த பக்கம் திரும்பிட்டு உட்காந்துருக்க? கூப்பிட்றது கேட்கலையா? இந்த பக்கம் திரும்ப.
யார் கூடயும் நான் பேசுகிற ஐடியா கிடையாது. யாரும் என்கிட்டயும் பேசவும் வேணாம்.
ப்ளீஸ் ஐசக்கா, ப்ளீஸ் கொஞ்சம் திரும்பி என் கூட பேச.
பேச பிடிக்கலன்னா தயவு செஞ்சு விட்டுரு. சும்மா பேசு பேசுன்னு டார்ச்சர்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
நான் என்ன தப்பு பண்ணேன்னு என் கூட நீ பேச மாட்டேங்கிற? கொஞ்சம் திரும்பி தான் பாரு இந்த பக்கம்.
எதுக்கு எதுக்கு திரும்பி பார்க்க சொல்கிற சொல்லு? என்ன விஷயம் உனக்கு இப்போ? பேச பிடிக்கலன்னா விடு. சும்மா திரும்பி பாரு, பேசு பேசுன்னு சும்மா தொந்தரவு பண்ணாத சரியா? பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. என்ன உனக்கு இப்போ?
சாரி ஏக்கா ஐசக்கா, சாரி சொல்லிட்டேன் சரியா? நான் தெரியாமல் சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணி தொலைச்சிட்டேன் ஐசக்கா. சின்ன பிள்ளை தான், உனக்கே தெரியும்ல. நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் உன்கிட்ட? கொஞ்சம் நான் மெலிசோன்னு கண்டிப்பாக அது போடுவேன்க்கா, எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு அப்படி இப்படின்னு உன்கிட்ட சொன்னேன்ல. நீ அதை புரிஞ்சுக்காம போட்ட, அதான் கோவம் வந்துருச்சு. ஆனால் நீ போட்டுகிட்டே போயிருக்கலாம், எதுக்கு வேணாம்னு சொல்லி கழட்டி போட்டு போனேன்? எனக்கு அதான் ஐசக்கா கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நீ போட்டுட்டு போயிருக்கலாம்ல. நான் ஃபஸ்ட்டு கோவத்தில் திட்டியிருப்பேன், அதுக்கப்புறம் நான் சரின்னு புரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? ஆனால் நீ கழட்டி போட்டது கஷ்டமாக போச்சு. போட்டுட்டு போயிருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு சரி நம்ம அக்கா தானே போட்டு போனால் போட்டு போட்டோம் அப்படின்னு நான் நினச்சிருப்பேன்க்கா.
எடி பேசுனதெல்லாம் பேசிட்டு இப்போ நல்லவ மாதிரி நடிக்காதென்ன? அவ்வளோதான் பேசி முடிச்சிட்ட, இப்போ எதுக்கு என்ன? இனி உன் கூட நான் பேசுகிறதாவே இல்லை. உன்னோட ட்ரெஸ்ஸு வேணாம் எனக்கு. இனி உன்னோட திங்ஸ் எதுவுமே நான் எடுக்க மாட்டேன். சப்போஸ் உன்னோடதை நான் வச்சுருந்தாலும் இந்தான்னு கொடுத்துட போகிறேன். என்னோடது எதுவுமே தொட மாட்டேன் பார்த்துக்கோ. நீ என் கூட பேசவும் வேணாம், நானும் உன் கூட பேசுகிறதா ஐடியா இல்லை சரியா? நீ யாரோ நான் யாரோ மாதிரி இருந்துக்கலாம் இந்த வீட்டில்.
ஐசக்கா, இது ஒரு விஷயமா? இதுக்காக போய் என் கூட சண்டை போட்டுட்டு இருக்கியா நீ?
சண்டை போட்டது நீ, நான் கிடையாது. அதை முதல் தெரிஞ்சுக்கோ. நீ போட்டியா நான் போட்டேன்னு உனக்கே தெரியும்.
நான் தான் போட்டேன், அதான் சாரி கேட்டுட்டேல்ல, அப்புறம் என்ன?
ஒரு செகண்டில் நீ சாரி கேட்டுருவ. பட் நான் உன்ன மாதிரி கிடையாதும்மா.
நான் தான் புரிஞ்சுக்கிட்டு தெரியாம திட்டிட்டேன்னு சொல்றேன்ல ஐசக்கா, அப்புறம் என்ன?
இங்கே பாரு பவி, நீ பேசுனதெல்லாம் மறக்க முடியுமா என்ன? அம்மா சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறது, சித்தப்பாக்கு முதற்கொண்டு சொல்கிறாரு. ஆனால் நீனு கேட்கவே மாட்டேன்ட்ட. என்ன பேசுகிறமோ உனக்கு என்ன தோணுதோ அதான் திட்டிகிட்டு இருந்தேன். அப்படிலாம் கேட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, சரியா?
சரி வீடு, இனிமே நான் எதுவும் சொல்ல மாட்டேன், சரியா?
சொல்ல மாட்டேன்னு சொல்லுவ, அப்புறம் வந்து திட்டுவ. எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சியாடி, போடி.
நான் தான் சாரி கேட்டேன்ல ஐசக்கா, இப்போவும் இப்படிதான் பண்ணுவியா? நிஜமா இனிமே எப்போதுமே உன்கிட்ட நான் இதை பத்தி எதுவுமே பேச மாட்டேன்க்கா, சரியா? நிஜமா சொல்றேன். நான் நீ என்னோடது எது வேணாலும் எடுத்து போட்டுக்கோ, பரவாயில்ல, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஏன்னா அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது நீ என்னோட அக்கா. நீயே இப்போ நல்லா படிச்சு கொஞ்சம் நல்லா நல்லா வேலைக்கு போனீங்கன்னா நீ எனக்கு எவ்வளோ வாங்கி கொடுப்பல்ல, அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன்.
ஓ, அந்த கனவெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அந்த கனவெல்லாம் மறந்துடு சரியா? நான் எதுக்காக உனக்கு வாங்கி தரணும்? சான்ஸே இல்லை. நான் உனக்காக வாங்கியெல்லாம் தர மாட்டேன், பார்த்துக்கோ. நீ இப்படிலாம் பேசினி இல்லை, அவ்வளோதான். தங்கச்சியும் இல்லை, அக்காவும் கிடையாது. மா, இவன் என் கூட பேச வேணான்னு சொல்லிடு. நான் இவ கூட பேசுகிற ஐடியா எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஆனால் இவன் என்ன சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கா, பேச மாட்டேன்னு சொல்லிடுமா.
இப்போ நான் என்ன பண்ணேன்? நான் தான் சொல்லிட்டேன்ல சாரிக்கா அப்படின்னு. அப்புறம் எதுக்கு ஐசக்கா அப்படி பண்ணுது? நீயே சொல்லு. நான் சரிம்மா, நான் தப்பாக தான் சொல்லிட்டேன், சரி சண்டை போட்டேன், தெரியாம போட்டேன், சாரிக்கா, நான் அப்படி பண்ணது தப்பு தான், நீ இனிமே போட்டுக்கோ நான் சொல்றேன் இல்லம்மா. அப்புறம் எதுக்கு புரிஞ்சுக்காம ஐசக்கா திட்டிகிட்டே இருக்கு?
அப்போ எல்லாரும் சொல்லும் போது மட்டும் உனக்கு புரியலையா? அப்போ அவளை எப்படி பேசுன, அவளை எப்படி திட்டின, அவள் கோவம் வந்ததா அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி தூக்கி போட்டா. இனி இப்போ வந்து அக்கா சாரிக்கா சாரிக்கான்னா உடனே உன்கிட்ட பேசிடுவாளா?
நான் தான் புரியாம திட்டிட்டேம்மா. அதுக்காக எப்படிலாமா ட்ரெஸ்ஸை கழட்டி தூக்கி போடுறது? சரிதான் சாரி கேட்டேன்ல. மா ப்ளீஸ்மா, ஐசக்காட்ட என் கூட பேச சொல்லுமா. ஐசக்கா கூட பேசாம நான் எனக்கு தலை வெடிச்சிரும் பார்த்துக்கோ. எப்படி தான் பேசாம ஒரு வீட்டில் இருக்க முடியும் ரெண்டு பேரும்? அதெல்லாம் பேசாமலாம் இருக்க முடியாது. நீ ஐசக்காட்ட சொல்லி என்கிட்ட பேச சொல்லு.
சரி ஐசே, அவ தான் இவ்வளோ தூரம் கெஞ்சிரா அல்லடி, அப்புறம் எதுக்குடி நீ கோவப்பட்டுட்டு இருக்க? வீடு, அவ கூட பேசி தொலை. அப்புறம் என்ன பண்ணுறது? கெஞ்சிரா ஐசக்கா பேசு ஐசக்கா பேசுன்னு. பேசாமல் இருப்பீங்க அக்காவும் தங்கச்சியும், பேசி தான் ஆகணும், பேசு. அவ சொன்னா உடனே நான் பேசிடணுமா? அதெல்லாம் முடியாது, பேசலாம் முடியாது. அவ சொன்னாலும் பேச மாட்டேன், யார் சொன்னாலும் பேச மாட்டேன். எல்லாரும் சொல்லும்போது மட்டும் அவ கேட்டாளா? இல்லை இல்லை. இப்போ மட்டும் என்ன நீங்கள் சொன்னால் நான் கேட்கணுமா? அதெல்லாம் முடியாதுமா, அவ கூடலாம் பேசுகிற ஐடியா எனக்கு இல்லை. விர்ரி, அவள் சின்ன பிள்ளை சொல்லிட்டு இருக்கான்னு நீயும் ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டே இருக்க. சரிதான் விட்டு தொலையேன், போய் தொலையட்டுன்னு. அவள் தான் சரி சாரி சாரின்னு 14 திருப்பு சொல்லிட்டு இருக்கா. திரும்பி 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 கோவப்பட்டு என்னத்துக்கு ஆக போகுது? ஒன்றும் ஆகாது, விடு. உடனே அவளுக்கு நான் மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துடுவேன். எனக்கு தானடி சப்போர்ட் பண்ணேன், நான் அவளுக்கு மட்டுமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் தொல்லை தாண்டி பெரிய தொல்லையாக இருக்குது. ஐசே, அங்கே சித்தி என்னமோ தம்பியை வச்சுட்டு ஆட்டிகிட்டு இருப்பா போல.
அவன் ஏதோ அலறான்னு நினைக்கிறேன், போய் என்னன்னு பாரு.
அக்கா பேசுவீல்ல இனிமே?
பார்க்கலாம் பார்க்கலாம். பேசுவேன்னு உன்கிட்ட நான் சோறாலாம் சொல்ல முடியாது. தோணுச்சுன்னா பேசுவேன், இல்லைனா இல்லை. உன்னை நான் சுத்துற வெறுத்துட்டேன் பவி. சும்மா அப்படி தாண்டி சொல்லுவா ஐஸு, நீ எதுவும் நினச்சிக்காத பவி. நம்ம அக்கா நம்ம கிட்ட பேசாம எங்கே போக போறா சொல்லு. அவ சும்மா அப்படி பேசுறா. ஐஸு, தங்கச்சிட்ட அப்படி பேசுற வேலை வச்சுக்காத, பாத்துக்கோ.
அம்மா நிஜமா தானே சொல்ற, பேசிடும்ல?
பேசுவாடி, பேசாம எங்க போறா? பாத்தி ஐஸு, நீ பேச மாட்டேன்னு ரொம்ப கவலைப்படுறாடி. படட்டும் படட்டும், நான் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பேன் காலையில். எனக்கு காலேஜ் போகிற போதெல்லாம் ஃபீலிங்காக இருந்துச்சு, சே ஆசையாக போட்டோமே இவ இப்படி பேசிட்டாளே அப்படின்னு. அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
சாரி ஐசக்கா, நான் தான் இத்தனை தடவை சாரி சாரின்னு உன்கிட்ட சொல்றேன்ல, அப்புறம் என்னக்கா?
சாரி சொன்னா மட்டும் சரியாகிடுமா நீ பேசுனதுக்கெல்லாம்?
இப்போ என்ன பண்ணணுங்கிற, காலில் விழ சொல்றியா?
அடி காலில் விழுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன். போங்கடி, இப்போ தான் வேலையை பார்த்துட்டு இப்போ தான் ரொம்ப பண்ணுறாளுவ. பேசலாம் முடியாதுமா, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஐசக்கா
ஓடி.
என்னம்மா இப்படி பண்ணுது?
பேசிடுவாம்மா, எங்கே போற சொல்லு. நீ இதெல்லாம் நினச்சிட்டு கவலைப்படாத என்ன.
வா பெரிய பத்தா, நல்லா இருக்கியா?
அன்பு, எங்க அந்த முள்ளைய காணும்? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீ நல்லா இருக்கியா? ஆமா, கௌசி வந்திருக்காளாம்ல, ஏண்டி உன் வளகாப்புக்கு அவ வரல?
அவ வீட்டில் ஏதோ சின்ன பிரச்சனையா பத்தா, அதனாலதான் அவ வரல. அத்தை போயிட்டு தான் சண்டையை போட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவளுக்கு இங்க வர்றதுக்கு விருப்பமே கிடையாது. அத்தை தான் சும்மா பிரிச்சிருவா போல அவியல. பாவம், அவ வந்து அழுதுட்டு தான் இருக்கா. சண்டை வந்துருச்சு, எப்படிடா சமாதானம் ஆகுறதுன்னு தெரியாம. என்ன பெரிய பத்தா, அப்புறம் சாப்பிடு.
சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும் தான் அன்பு, உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
சொல்லு பெரிய பத்தா, எதுவும் ரொம்ப முக்கியமான விஷயமா?
ஆமா ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம்தான். இங்க பாரு, உன் அப்பத்தா கறிக்கு உடம்புக்கு ரொம்ப முடியலத்தா. என்னமோ என்ன பிரச்சனைன்னு தெரியல, காய்ச்சலா என்னமோ தெரில, எந்திரிச்சு உட்காந்து சாப்பிடவும் மாட்டேங்கிறாடி.
என்ன சொல்ற அப்பத்தா?
ஆமா அன்பு.
எப்பையில இருந்தா?
காய்ச்சல் நெருப்பா அடிக்குது, உடம்புக்கே முடியல, படுத்தே கிடக்குறா. சாப்பிட சொல்றதுக்கு சாப்பிடவும் மாட்டேங்கிறா. உங்க அம்மா புலம்பி தள்ளுறா, இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது, ஏன் தான் என் உசுரை வாங்குதோ அப்படின்ட்டுலாம். ஆனா பாவமா இருந்துச்சு தெரியுமா. உனக்கு என்ன கல் மனசா? என்ன பெரியத்த, அவளுக்கு கல் மனசா இருந்தாலும் சரி மண் மனசா இருந்தாலும் சரி, உன்கிட்ட யாரு கேட்டது? யாரும் கேட்டமா? அங்கே யாருக்கு முடியல, எவர் நல்லா இருக்கா, எவர் நாசமா போயிருக்கான்னு உன்கிட்ட யாரும் கேட்டமா சொல்லு?
ஆமா பெரியப்பதா, யாருக்கு என்னன்னா எனக்கு என்ன? நான் கேட்டேன் உங்ககிட்ட? என்கிட்ட எதுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிய? ஆமா பெரியத்தா பெருத்தப்பத்தா, எனக்கு கல் மனசுதான், யாரு இல்லைன்னா. ஆமா அதுதான் உண்மை, சரியா?
என்னடி இது, வந்து சொன்னா இப்படி கத்துறிய ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு? சே, நான் இங்க வந்து சொல்றேன் பாரு, எனக்கு இதெல்லாம் தேவையா? உங்ககிட்ட யாரு முதல்ல இதெல்லாம் கேட்டது? நாங்க சொல்ல சொல்லி சொன்னோமா? சொல்லு, சொல்ல சொல்லி சொன்னோமா?